பக்தன் சொல்கிறார் இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் பத்தாவது வசனத்திலே, கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட பொழுதே உமது சார்பில விழுந்தேன். ஹல்லேலூயா. நான் என் தாயின் வயிற்றில் இருந்த முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். தாவீது அழகா சொல்றாருங்க, நான் எப்போ எங்க அம்மா வயிற்று நான் வெளியே வந்தேனோ அந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் உங்க சார்பில் விழுந்துட்டேன். ஹல்லேலூயா. தேவனை தேவனாக கொண்டிருப்பது நல்லது. ஒரு குடும்பத்திலே தேவன் வேண்டும் என்று சொல்லி நான் சர்ச்சுக்கு போகணும், என் பிள்ளைங்களுக்கு சண்டே ஸ்கூல்ஸ் வேணும், யூத் மீட்டிங் வேணும், என் பிள்ளைங்களுக்கு திருமணமாக வேண்டும், என் பிள்ளைங்களுக்கு எதிர்காலம் வேண்டும் என்று வாழ்வாதாரத்துக்காக நீங்கள் சபைக்கு போவது நல்லது. அதே நேரத்திலே நீங்கள் ஒரு அறிக்கையிட வேண்டும், நான் தேவனுடைய சார்பிலே விழுந்தோமா? தேவன் என்று அறிக்கையிடுகிறோம், இயேசுவே என்று சொல்கிறோம், ஆனால் மனிதன் சார்பிலே விழுகிறாயே. ஒரு தொழில் வந்தால் அந்த தொழிலுக்குள்ளே நம்ம விழுந்து விடுகிறோம். ஒரு சொத்து வந்து அந்த சொத்தை பேஸ் பண்ணி வாழுறோம். ஆனா தாவீது சொல்ற, ராஜா சொல்றாருங்க, என்ன சொல்றாருங்க? கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட முதே நான் உங்க சார்பில் விழுந்துட்டப்பா, நீங்க தான் கதி அப்பா. சதியான இந்த உலகத்துல நீங்க தான்ப்பா கதி. சதிப்பா, நிறைய சதி நடக்குது. தாவீது தெரிந்து கொண்டான். ஆதலால் நான் விழுந்து விட்டேன். ஹல்லேலூயா. இப்போ நாம எல்லாம் எதுல விழுந்து கிடக்குறோங்க? அவருடைய சாயில விழுந்துட்டோமா? பாருங்க, தேவ சாயில இருக்கிறவன், தேவ தேவனுடைய சார்பில இருக்கிறவன் தேவ சாயில அடைவான். ஹல்லேலூயா. சரி, நான் தேவன் சா சார்பில விழுந்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். ஆமென். அவர் சார்பில, அவர் சப்போர்ட்ல நீங்க போயிட்டீங்கன்னா நல்லா புரிந்து கொள் மக்களே, இந்த பூமியில நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். ஆமென். ஹல்லேலூயா. அடிக்கடி வரான் பாருங்க சாத்தான், உங்க குடும்பத்துக்கு ஆலோசனை கொடுக்கறான் பாருங்க, அடிக்கடி யோசனை கொடுக்கறான் பாருங்க, அழிவுக்குரிய ஆலோசனை. அவன் தலையை வெட்டி உங்க தலையை உயர்த்துவார். ஆமென்.